காஞ்சி திருத்தலம் தான் பேரறிஞர் அண்ணாவை தந்தது. தமிழர்களின் சகாப்த நாயகனான அண்ணாவை தந்தது. அவர் ஏல் பல்கலைக்கழகத்திலே அதனுடைய மோட்டோவை பார்த்துவிட்டு அவர் மனமகிழ்ந்து சொன்னார், If not now then when? எதை ஒத்தி போடாதீர்கள், இப்பொழுது இல்லாவிட்டால் வேறு எப்பொழுது? If not now then when? If not I then who? நான் இல்லாவிட்டால் யார்? இந்த நம்பிக்கை, என்னால் முடியும், நம்மால் முடியும் என்ற நம்பிக்கையை அந்த ஏல் பல்கலைக்கழகத்தினுடைய அந்த குறிக்கோளை ஏற்றுக்கொண்ட பேரறிஞர் அண்ணாதான் இந்த காஞ்சியிலே அறுபத்தி இரண்டிலே ஒரு களத்திலே அவர் தோற்கடிக்கப்பட்டார். அவர் தோற்கடிக்கப்பட்டதற்கு பிறகு அதை குறித்து தந்த விளக்கம் இருக்கிறதே, உலகில் எந்த அரசியல் தலைவனும் இதுவரை கொடுக்காத விளக்கம். சிலுவை போரை அல்லவா சொன்னார், ஜெருசலத்தின் போர்க்களத்தை அல்லவா சொன்னார். பகை நாட்டு படைகள் அனைத்தும் உள்ளே வரலாம், தலைமை தாங்குகிற படைத்தலைவன் வரக்கூடாது, ரிச்சர்டு மன்னன் உள்ளே வரக்கூடாது என்று அன்றைக்கு ரிச்சர்டு வெளியே நின்று கொண்டு தன்னுடைய படைகளை ஜெருசலத்துக்குள்ளே அனுப்புகிற போது மகிழ்ந்ததை போல, நான் சட்டசபைக்கு போகாவிட்டாலும் என் தம்பிமார்கள் ஐம்பது பேர் செல்லுகிறார்களே, அதை பார்த்து நான் மகிழ்ச்சி அடைகிறேன். பார் பார், இந்த அண்ணாதுரை தன்னை ரிச்சர்டு மன்னனுக்கு ஒப்பிடுகிறான் என்று யாரும் தவறாக கருதி விடாதீர்கள் என்ற விளக்கத்தை தந்தார் அண்ணா அவர்கள். அந்த அண்ணாவின் வார்ப்புகள் நான்கு. அதைத்தான் நான் சொல்ல வந்தேன். காந்தியாரின் திருவுருவச் சிலையை இந்த வேலூரில் அண்ணாவை அழைத்துக் கொண்டு வந்து திறக்க சொன்னார்கள். அப்பொழுது சிலர் எதிர்ப்பு காட்டினார்கள். காங்கிரஸ் கட்சி அன்றைக்கு மிக உயர்ந்த இடத்திலே போற்றுகின்ற உலக உத்தமர் காந்தியார் சிலையை திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் வந்து திறப்பதா? அந்த கூட்டத்திலேதான் அண்ணா அவர்கள் அரசியல் உலகத்தில் என்றும் மலரும் மணம் வீசுகிற மாற்றான் தோட்டத்து மல்லிகைக்கும் மணம் உண்டு என்ற பொன்மொழியை சொன்னார்.